நான் எதற்கு வேண்டுமானாலும் ஆசைப்படலாம், அல்லாஹ் அனுமதித்தது. ஆசைப்பட்டு விட்டு அவனிடத்தில் நான் உதவி தேடுகிறேன். யா அல்லாஹ், எதை வேண்டுமானாலும் அவன் கேட்கலாம். ஒருவேளை நமக்கு கிடைக்கலன்னா, அப்படி செஞ்சுதான் கிடைச்சிருக்கும், இப்படி செஞ்சா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நீ சொல்லாத என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நமக்கு தராம இருக்க மாட்டான். அவன் மேல் நம் நம்பிக்கையை உறுதியாக வைத்திருந்தோமே ஆனால் அவன் அதற்கு பதிலாக சிறந்ததை தரலாம், அல்லது அதற்கு பகரமாக வேற ஒன்றை தரலாம், அதையே தரலாம், நாளை மறுமையில் தரலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை எப்படியெல்லாம் திருப்பி தருவான் என்பதை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கேன்னா கண்டிப்பா இந்த நம்பிக்கையில் எனக்கு லாஸ் கிடையாது என்பதை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய யதார்த்தமான அன்றாட வாழ்க்கை அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை ஆழமாக, பலமாக, உறுதியாகத்தான் நாம் வைத்திருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்முடைய அந்த சிந்தனையில் அல்லாஹ்வை பற்றி வருவதற்கு முன்னதாக இந்த உலகம் சார்ந்த பாதிப்புகள், இழப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் நம்முடைய கண் முன்னால் வந்து விடுகின்றது அல்லவா? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை காட்டி தந்தார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தானே நாம் முயற்சி செய்வோம். அதில் ஏன் நாம் தயக்கம்? அந்த ஈமானை அதை சோதிப்பதற்கான ஒரு சூழல் என்பதை கூட நாம் ஏன் உணராமல் இருக்கின்றோம்? கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர்களாக வாழக்கூடிய நம்மிடத்தில் ஒரு சில வார்த்தைகள் நம்முடைய செயல்களை தீர்க்கமாக முடிவெடுப்பதற்கு காரணமாக அமைகின்றது. அல்லது இன்ன பிற மனிதர்களோடு, சக மனிதர்களோடு அவனுடைய உண்மை தன்மையை உரசுவதற்கும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. அது என்ன வார்த்தை என்று கேட்டால் நம்பிக்கை என்ற அந்த ஒரு வார்த்தை. பொதுவாக நாம் ஒரு காரியத்தில் நாம் ஈடுபடுகின்றோம் என்று சொன்னால் பல நேரங்களில் அந்த காரியம் குறித்த குழப்பமான ஒரு சூழ்நிலையை, மனநிலையில் நாம் இருந்து கொண்டிருப்போம். இதை செய்யலாமா, அல்ல இது சரியா வருமா, நாம இந்த சமூகத்துல பிறரால பரிகாசிக்கப்படுகிறோமே, நம்மளால அவங்கள மாதிரி சாதாரணமான வாழ்க்கையை வாழ முடியுமா, நிறைய ஏச்சி பேச்சுக்களை நம்ம வாங்கிட்டு இருக்கிறோமே, அவங்களுக்கு மத்தியில நாம தலை நிமிர்ந்து நிற்க முடியுமா என்பன போன பல்வேறு விதமான ஒவ்வொரு ஆளுக்கும் வித்தியாசப்படக்கூடிய மனக்குழப்பங்களில் நாம் இருப்போம். அந்த குழப்பங்கள் எல்லாம் எப்பொழுது நாம் அதை மீறி வருவோம் என்று சொன்னால், நம்பிக்கை என்ற அந்த ஒரு வார்த்தை, என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, இந்த காரியம் என்னால் செய்ய முடியும், இந்த இடத்திற்கு என்னால் செல்ல முடியும், இப்படி என்னுடைய குடும்பத்தார் பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு மத்தியில் என்னாலும் ஒரு ஆளாக உருவாக முடியும் என்ற அந்த நம்பிக்கை தன் மீது ஒரு மனிதன் வைப்பானேயானால் நிச்சயமாக நம்பிக்கையை மட்டும் வச்சுட்டு பேசாம இருந்துட மாட்டான். அதை நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அவன் செய்வான். பலதில் வெற்றி பெறுவான், சிலதில் தோல்வி அடைவான். தோல்வி அடைஞ்சாலும் அந்த நம்பிக்கை அவனுக்கு என்ன ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கும்னா, தோன்றாத, கவலைப்படாத, இது இல்லைன்னா இன்னொன்னு, வாய்ப்புகள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றது, இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணனா அடுத்த சான்ஸை நம்ம பயன்படுத்திக்கிறோம் என்ற பாடத்தை அந்த நம்பிக்கை என்ற ஒரு குணம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதே மாதிரி சக மனிதர்களிடத்தில் நாம அவருடைய உண்மை தன்மையை நம்ம உரசுவதற்கு நம்பிக்கையான ஆளா கொடுத்தா நமக்கு திருப்பி தருவாரா, நம்ம கொடுத்தா அதை பாதுகாப்பா வச்சிருப்பாரா, அமானிதத்தை பாதுகாப்பாரா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அவர் நீதியாக நடப்பாரா, உண்மையாக உண்மையை தான் பேசுவாரா என்பதையெல்லாம் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தீர்மானிக்கும். அவர் உண்மையை தான் பேசுறாரு, நல்லா தான் சொல்றாரு, சரியா இருக்கிறாருன்னா அவர் மீது நம்பிக்கை வைப்போம். எல்லார் மீதும் நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோமா? நம்மோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, நம்மோடு பேசக்கூடிய, நம்மோடு வியாபாரம் செய்யக்கூடிய அனைவரிடத்திலும் நம்பிக்கை நாம் வைப்போம். எப்படி வைப்போம்னா ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படும். ஒரு ஆள் மேல பத்து ரூபாய்க்கு நம்பிக்கை வைப்போம், ஒரு ஆளுக்கு மேல பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்பிக்கை வைப்போம், ஒரு ஆள் மேல பத்து லட்சத்துக்கு நம்பிக்கை வைப்போம். நம்பிக்கை வித்தியாசப்படும். ஏன்? அது அவருடைய வெளிப்படையான அவருடைய செயலை பொறுத்து இந்த நம்பிக்கை மாறுபடும். இப்படி நாம் நமக்குள் ஏற்படக்கூடிய ஒரு காரியத்திற்கு நம்பிக்கை என்பதையும், சக மனிதர்களிடத்தில் நாம் சில விஷயங்களை கொடுக்கல் வாங்கல் அல்லது பேச்சுக்களில் நாம் நம்பிக்கை வைப்பது போன்று, அகில உலகங்களை எல்லாம் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனான ஒரே இறைவன் அல்லாஹ்வின் மீதும் நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். ஆனால் அந்த நம்பிக்கை நாம் நம் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை போன்று, அல்லது நாம் இன்ன பிற உச்சபட்சத்தில் இருக்கிறார்ல ஒரு நல்ல மனிதனாக அவர் மேல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை போன்று நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். நம்ம மீது நம்பிக்கை வைக்கும் போது சிலது சக்சஸ் ஆகும், சிலது தோல்வி அடையும். நான் இன்னொரு மனிதன் மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது என்னைக்கா ஒரு ஆள் நம்பிக்கையை மோசடி செஞ்சு விடுவார், அவருடைய சூழல் அதுக்கான அந்த மாதிரி அவருக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்தி விடும். இது மாதிரிதான் அல்லாஹ் இருப்பான். நாம் அவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு ஒரு மனுஷன் மாதிரி தான் நம்ம எல்லா விஷயங்களையும் நாம் இறைவனை நாம் அணுகுகின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் இருக்க வேண்டும். இதுல பல படித்தரங்கள் இருக்குது. நான் அப்படியான உச்சபட்ச நிலையில் இருக்கிறேனா? அல்லாஹுடைய அந்த அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அசைக்க முடியாத நம்பிக்கை நான் வைத்திருக்கிறேனா? அல்லது தொழுக, வணக்க வழிபாடு இதுலலாம் நான் உறுதியா நம்புறேன், மற்றபடி இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப இதுல எனக்கு கொஞ்சம் என்னுடைய செயல் பிரதிபலிக்கும். இப்படி நாம் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை எந்த அளவிற்கு உறுதியானது என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க குர்ஆன் நெடுகிலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைத்து இறைவன் பல்வேறு விஷயங்களை சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹ் வழங்கக்கூடிய பரிசுகளையும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கான நற்செய்தி என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சில இடங்களில் இவர்கள் தான் நம்பிக்கை கொண்டவர்கள் என்று சில பட்டியல்களை சொல்லிவிட்டு இந்த செயல்லாம் யார்கிட்ட இருக்கோ அவன் தான் உண்மையான மூமின் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல நீங்க மூமினா இருந்தா இப்படி இருங்க என்றும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை வசனங்கள் வாயிலாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இப்ப நாம் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், சந்தேகம் இல்லாத நம்பிக்கையாக இருக்க முடியும். நான் என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது சில நேரங்களில் அது தோற்குவதற்கான சூழல் ஏற்படும். என் மீது அபரிவிதமான நம்பிக்கையை வைத்து விட்டோம் என்று சொன்னால் நம்மை சார்ந்தவர்களை நமக்கு சொல்வார்கள், நம்ம மீது நமக்கு ஒரு பட்டம் இட்டுவார்கள், இது ஒரு ஆர்வ கோளாறு. கரெக்ட் தானே? செல்ஃப் கான்பிடென்ட் இருக்கணும், ஓவர் கான்பிடென்ட் இருக்கக்கூடாது தானே. மனிதனுக்கு அப்படியான ஒரு ஓவர் கான்பிடென்ட் வந்து வைக்கிறது என்பது பிறரால் பரிகாசிக்கப்படக்கூடிய, அவன் ரொம்ப ஒரு ஒரு ஆர்வ கோளாறு இருப்பான் அவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி அல்லாஹும் அதே மாதிரி தானா? அல்லாஹ் மீது நான் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேன், ஓவர் கான்பிடென்டே வச்சிருக்கிறேன். அப்ப நான் வந்து ஆர்வ கோளாறு என்று நான் பிறரால் சொல்லப்படுவேன் என்று கேட்டால், அல்லாஹ்வை பற்றி, அவனுடைய வல்லமை பற்றி, அவனுடைய மாண்பை பற்றி தெரியாதவர்கள் வேண்டுமானால் என்னை அல்லது நம்மை ஒரு ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையாக அல்லாஹ்வை விளங்கி வைத்தவர்கள், அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய அந்த சிபத்துகளை எல்லாம் உணர்ந்தவர்கள் என்ன சொல்லுவாங்க? அவர் உண்மையாலே ஈமான்ல மேல இருக்கிறாருப்பா. அப்படிதான் நாம பேசுவோம். நம்பிக்கை கொண்டவர்களிடத்தில் எப்படி பேச்சு இருக்கும்னா, அவரு ஈமான் ரொம்ப பலமான ஈமான், நாம தாங்க பலகீனமா இருக்கிறோம் என்று நமக்குள் நாம் பேசிக் கொள்வோம். இப்ப நாம் முதலில் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமுறையில் சொல்லி காட்டுகின்றான். இன்னமல் மூமினீன, நம்பிக்கை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள் சொன்னால், அல்லதீன ஆமனு பில்லாஹி, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வார்கள், ஒரு ரசூலிஹி, அவருடைய தூதரை நம்பிக்கை கொள்வார்கள். சும்மலம் ஏர்தாபு, பிறகு அதிலே எந்த விதமான சந்தேகம் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் வாயிலாக எதையெல்லாம் சொல்லியிருக்கின்றானோ அது முழுவதுமாக நம்பிக்கை கொள்ளுதல், அதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளுதல், அதை முழுவதுமாக பின்பற்றுதல், அதற்கு முழுவதுமாக கட்டுப்படுதல். ஒரு ரசூலி, அவனுடைய தூதரை நம்பிக்கை கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து வந்த சொல், அவர்கள் செய்த செயல், அவர்கள் சகாபாக்கள் செய்ததை அங்கீகரித்ததை முழுமையாக நம்பிக்கை கொள்வார்கள். அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அதற்கு முழு கட்டுப்பாடையும் அதற்கு சமர்ப்பணம் செய்வார்கள் என்பதை நாம அல்லாஹ் குர்ஆன்ல இந்த செய்தி மூலமாக சொல்லி காட்டி விட்டு சொல்லி காட்டி சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களுடைய பொருளாலும் உங்களுடைய உயிர்களாலும் அவருடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் எந்த சந்தேகமும் இல்லாத அளவிற்கு நான் அவனை நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், சந்தேகம் இல்லாத நம்பிக்கையோடு சேர்த்து அந்த நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னல்லதீன காலு, ரப்புன் அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். சும்மஸ்தகாமு, அதிலே அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அல்லாஹ் தான் என்று ஒருவன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால், என்னை படைத்து என்னுடைய வாழ்க்கை அனைத்தையும் அங்கீகரித்து என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வல்லமை எவன் கைவசம் வைத்திருக்கின்றானோ, அகில உலகங்களை எல்லாம் யார் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறானோ, எவன் வணக்கத்திற்கு தகுதியான ஒரே இறைவனோ அவன்தான் என்னுடைய இறைவன் என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகாம், அதுல உறுதியா இருக்க, அதுல எந்த விதமான அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நான் வணங்க மாட்டேன், அவரிடம் தவிர நான் வேறு யாரிடத்திலும் நான் பிரார்த்தனை செய்ய மாட்டேன் என்ற அந்த உறுதி எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இப்படி நாம உறுதியா இருந்தா நமக்கு என்ன அப்படின்னு கேட்டா, அவரிடத்தில் வானவர்கள் இறங்குவார்கள். வானவர்கள் இறங்கி சொல்லுவாங்களா, கவலைப்படாதீங்க, பயம் வேண்டாம், கவலை வேண்டாம், உங்களுக்கு சொர்க்கம் குறித்த நற்செய்தி நான் சொல்கின்றேன் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றோம். இதோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய நேசம் என்று ஒன்று இருக்குல்ல, அதுக்கும் நாம ரொம்ப ஆசைப்படுவோம். அல்லாஹ் என்னை விரும்பணும்ல, நாமெல்லாம் அல்லாஹ் விரும்புறோமான்னு கேட்டா கண்டிப்பா நூத்துக்கு நூறு சதவீதம் நான் அல்லாஹ்வை விரும்புகிறேன். அல்லாஹ் என்னை விரும்புகிறானா என்று கேட்டால் அதற்கென்று சில செயல்கள் சில குணங்கள் நம்மிடம் வெளிப்படுமையானால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய விருப்பமும் நமக்கு கிடைக்கும். நிறைய இருக்குது. இந்த ஈமான் தொடர்பான விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் முஃமினுல் கவியு, உறுதியான பலமான ஈமான் கொண்ட மூமின் இருக்கிறார்ல, அவரு ஹைருன், சிறந்தவர், அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர். யாரை விட? மினல் முஃமினில் லைஃப, பலகீனமான நம்பிக்கை கொண்ட மூமின் இருப்பார்ல, அவரை விட பலமான நம்பிக்கை கொண்டவர் தான் சிறந்தவர். அவர் அவரைத்தான் அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபீ குல்லி கைரின், ஒண்ணு ஒண்ணு நல்லதுதான்பா, இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபவுக், உனக்கு எதெல்லாம் வேணும்னு நினைக்கிறியோ அதுக்கெல்லாம் நீ ஆசைப்படு. நீ உனக்கு என்ன வேணும், என்ன கிடைக்கணும், என்ன தேவை, எந்த எந்த அளவுக்கு உன்னுடைய சாதனை நீ வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறியோ அதுக்கெல்லாம் ஆசைப்படு. இஸ்தைன் பில்லா, அல்லாஹ் எடுத்து நீ உதவி கேளு. ரொம்ப அற்புதமான ஒரு நபிமொழி. எனக்கு என்ன வேணுமோ, நான் நான் பலமான ஈமான் கொண்டவனாக இருந்தேன் என்று சொன்னால் நான் சிறந்தவன், அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவன். அப்படி நான் அல்லாஹ்வுடைய நேசத்தை நான் பெற்றுவிட்டேன் என்று சொன்னால் நான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் நல்லதாக எனக்கு அமையும். நான் எது வேண்டும் எதற்கு வேண்டுமானாலும் ஆசைப்படலாம், அல்லாஹ் அனுமதித்தது. ஆசைப்பட்டு விட்டு அவனிடத்தில் நான் உதவி தேடுகிறேன். யா அல்லாஹ், எனக்கு இது வேண்டும், எனக்கு இது தேவை, என்னை இப்படி ஆக்கு, எனக்கு இது கொடு, எதை வேண்டுமானாலும் அவன் கேட்கலாம். ஒருவேளை நமக்கு கிடைக்கலன்னா, அப்படி செஞ்சுதான் கிடைச்சிருக்கும், இப்படி செஞ்சா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நீ சொல்லாத என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதே செய்தியே இப்ப நாம ஒரு நம்ம மேல நம்பிக்கை வச்சு ஒரு காரியத்தை செய்யறோம், அது கிடைக்கலன்னா என்ன பண்றோம், அடுத்த ஆப்ஷன் போறோம்ல. இதே மாதிரி அல்லாஹ் அப்படி நமக்கு ஆப்ஷன் கொடுக்கக்கூடியவனா இருக்குமா? அல்லாஹ் வந்து இப்படி சரி நம்ம கேட்டதை கிடைக்காம இருக்குமா இதை சொல்ல மாட்டான், நமக்கு தராம இருக்க மாட்டான். அவன் மேல நம்ம நம்பிக்கையை உறுதியாக வைத்திருந்தோமே ஆனால் அவன் அதற்கு பதிலாக சிறந்ததை தரலாம், அல்லது அதற்கு பகரமாக வேற ஒன்றை தரலாம், அதையே தரலாம், நாளை மறுமையில் தரலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை எப்படியெல்லாம் திருப்பி தருவான் என்பதை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கேன்னா கண்டிப்பா இந்த நம்பிக்கையில் எனக்கு லாஸ் கிடையாது என்பதை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனா நம்முடைய வாழ்க்கை அப்படி இருக்கின்றதா? நம்முடைய யதார்த்தமான அன்றாட வாழ்க்கை அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை ஆழமாக, பலமாக, உறுதியாகத்தான் நாம் வைத்திருக்கிறோமா? எந்த விதமான சந்தேகம் இல்லாம தான் நாம் வைத்திருக்கிறோமா? சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்முடைய அந்த சிந்தனையில் அல்லாஹ்வை பற்றி வருவதற்கு முன்னதாக இந்த உலகம் சார்ந்த பாதிப்புகள், இழப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் நம்முடைய கண் முன்னால் வந்து விடுகின்றது அல்லவா? அதற்காக பல்வேறு விதமான மார்க்க வரம்பு மீறல்களை எல்லாம் நாம் சர்வசாதாரணமாக செய்துவிட்டு செல்கிறோம். சாதாரணமான ஒரு ஒரு வியாபாரம், ரொம்ப நெருக்கடியான ஒரு காலச்சூழல்ல இருந்துட்டு இருக்கிறோம். வியாபாரம் வித்தாதான் நமக்கு சாப்பாடுன்ற அளவுக்கு இருக்குது. அப்ப வித்தாதான் நமக்கு சாப்பாடுன்னும் போது அது நியாயமான முறையில அதுல அந்த பொருளுடைய தரம் என்னவோ அதனுடைய குறை என்னவோ அதை சொல்லி அதை நாம் விற்போமே ஆனால் அதிலே குறைவாக லாபம் கிடைத்தாலும் அதுல பரக்கத் செய்யும். நாம இந்த பொருளுடைய குறைய மறைச்சு ஐநூறு ரூபாய்க்கு வித்துருவோம், நம்ம பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் நம்ம கொண்டு போயிடலாம் அப்படின்னு நாம நினைச்சோம்னா ஐநூறு ரூபாய் என்ன வேலையை செய்யும்? ஐநூறு ரூபாய்க்கான வேலையை தான் செய்யும். சர்வசாதாரணமாக ஒரு ஒரு திருமணம் என்று ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால் நல்ல தெரியுது, குர்ஆன் தெரியுது, ஹதீஸ் தெரியுது, ஆடம்பரமான திருமணங்களை நம்ம இருக்கக்கூடாது, செய்யக்கூடாது, கலந்துக்கிறக்கூடாது, வரதட்சணை வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, எல்லாமே நல்ல அப்பட்டமா அந்த குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்படி ஒரு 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 தவறான மார்க்க வரம்பு மீறல் நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர் செய்வார்களானால் இதை செய்யாதீங்க என்று நாம் சொல்கிறோமா? வரதட்சணை கொடுக்காதீங்க, அதிகமான வேலை அழைக்காதீங்க, ஆடம்பரமா செய்யாதீங்க என்று நாம் சொல்கிறோமா? சரி, சொல்ல முடியலன்னா அட்லீஸ்ட் அதுல இருந்து தவிர்ந்தாவது நம்முடைய ஈமான நம்ம பாதுகாக்கிறோமா? நான் இறைவன் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன், அந்த அந்த நம்பிக்கையை நான் பாதுகாக்கணும்ல, அதை நான் உறுதிப்படுத்தணும்ல. அவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உண்மையானது, உறுதியானது என்பதை நான் எப்பொழுது நான் பறைசாற்ற முடியும்? அப்படி மார்க்கத்துக்கு வரம்பு மீறக்கூடிய ஒரு காரியம் நடக்குமே ஆனால் அதிலிருந்து தன்னை தவிர்த்து கொள்வது மட்டும்தானே என்னுடைய ஈமானை நான் பாதுகாப்பது. ஒரு ஜனாசா வீடு இருக்குது, நல்ல தெரியுது குடும்பத்தார் தான் தொலை வைக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல தெரியுது அந்த பாத்தியா ஓதக்கூடாது, இமாம்கள் அவங்க சுன்னத் ஜமாஅத்துடைய இமாம்கள் நின்று தொலை வச்சான்னா அது சரியா இருக்காது, இணை வைக்கக்கூடிய இமாமா இருப்பாரு, அல்லது சூரத்துல் ஃபாத்தியா ஓதாமல் தொலை வைக்கக்கூடிய இமாம்களாக இருப்பாங்க. இதெல்லாம் நல்லா தெரியுது, இதுதான் இறைவன் சொன்ன சட்டம் என்பது தெரியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தது இதுதான் என்பது அப்பட்டமாக ரொம்ப சர்வ சாதாரணமாக நம்மை தாண்டி நம்முடைய குடும்பத்தார் வரைக்கும் தெரிந்திருக்கின்றது.
ஆனால் என்ன செய்யறோம்? இந்த நேரத்துல போட்டு எதுக்கு பிரச்சனை, நம்ம வீட்டுல தொழுதுப்போம், அவங்கள்ட்ட கொடுத்துருவோம், அவங்க தொழுதுப்போம். நம்மளுடைய ஈமான் எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த வேகத்தோட உறுதியோட சந்தேகம் இல்லாத ஈமான் ஒருவருக்கு இருக்குமே ஆனால் அவருடைய செயல் இப்படி இருக்குமா? அதுவும் போக வீட்டுல தான் நம்ம தனியா தொழ வச்சுக்கிறோம்னு சொன்னா ஏன் ஏன் அந்த விஷயத்தை நம்ம செய்யறோம்? தனியா நம்ம வந்து குடும்பத்தாரர் தான் வாரிசுதாரர்கள் தான் தொழ வைக்கணும் என்பதை நாம் ஏன் சொல்கிறோம்? இணை வைக்காத இமாமாகத்தான் தொழ வைக்க வேண்டும் என்பதை ஏன் சொல்கிறோம்? நம்மளுடைய மனசுல அப்படி தோணிச்சுட்டா? இல்ல நிறைய பேர் சேர்ந்து கூட்டா முடிவெடுத்து இனிமே இப்படி செய்வோம்னு ஒரு முடிவெடுத்து நாம செஞ்சிருக்கிறோமா? எந்த விதமான ஆதாரம் இல்லாமல். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை காட்டி தந்தார்களோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தானே நாம் முயற்சி செய்வோம். அதில் ஏன் நாம் தயக்கம்? அதுல ஏன் ஒரு ஒளிவு மறைவு? அதுல ஏன் நம்முடைய அந்த ஈமானை அதை சோதிப்பதற்கான ஒரு சூழல் என்பதை கூட நாம் ஏன் உணராமல் இருக்கின்றோம்? அந்த நேரத்துல இல்ல இல்ல நான் தான் தொலை வைப்பேன் அப்படின்னா இங்க அடக்கம் பண்ண முடியாது, பரவாயில்ல, அந்த தைரியம் ஏன் வரமாட்டேங்குது? நம்ம அல்லாஹ் எப்படி நம்புறோம்? வேணாம் வேணாம், நம்ம வேணாம்னு சொல்லிட்டோம்னா நம்ம அத்தாவை அடக்கம் பண்ண முடியாம இங்கே போட்டு விருப்போம். அப்படி அல்லாஹ் விட்டு விடுவானா? நம்முடைய வீட்டு குடும்பத்தார் யாரோ ஒரு ஆள் இறந்துட்டாங்க, நாம் இருக்கக்கூடிய பகுதியில அடக்கம் பண்ண மாட்டேன்றாங்க. எத்தனை நாள் இருக்கும் அத்தா அப்படியே ஜனாசாவா ஒரு வாரம் இருந்துட்டா என்ன பண்றது இப்படின்ற மாதிரியான அந்த அதை அதை குறித்த கவலையும் பயமும் நம்முடைய சிந்தனையை முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டது விடுகின்றது. நம்மை தாண்டிய நம்முடைய குடும்பத்தாரும் சேர்ந்து நம்மோடு வந்து பேசுகிறார்கள். ஏன்பா போட்டு இதுல போட்டு கொடுத்துரும்பா. யோசிச்சு பாத்தீங்களா, என்னைக்காவது குடும்பத்தார் வந்து இந்த நபி மொழி நீ நீ கரெக்ட் தான், நீ இதுல இல்ல ஓ பின்னாடி நான் நிக்கிறேன்னு எந்த குடும்பத்தார் நமக்கு சொல்லிருக்காங்க? அல்லது நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர் எத்தனை பேர் எடுத்து நாம சொல்லியிருக்கிறோம்? நாம் சொல்லுவது நாம் நிற்பது எல்லாம் நம்முடைய மனசு சொல்வதற்காக அல்ல. அது நல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் இதைத்தான் சொல்லியிருக்கிறான், அதற்காக நிக்கிறேன். அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்காக அவர்கள் சொன்னதற்காக நாம் நிற்போமேயானால் நிச்சயமாக அதிலே நம்முடைய ஈமானுடைய பலம் தெரியும். கண்டிப்பாக அதற்காக அல்லாஹ் நம்மை வெறுமனே விட்டு விடவே மாட்டான். நம்முடைய நம்முடைய தந்தையுடைய தாயுடைய குடும்பத்தாருடைய ஜனாசா அப்படியே கடந்து கம்போஸ் ஆகக்கூடிய அளவுக்கு அது போக விடாது, விட மாட்டான் அல்லாஹ். அதை குறித்து ஏன் நாம் தயக்கம், அதை குறித்து ஏன் பயம் நமக்கு? சரி கொடுத்தாச்சா, அடுத்து அவர் வர்றாரு, டேக் ஓவர் பண்ணிட்டாங்கன்னா முழுவதுமா எடுத்துக்கிறாங்க. வர்றாங்க, ஜனாசா குழிக்குள்ள இறங்குறதுல இருந்து அடக்கம் பண்றதுல இருந்து எல்லா கட்டை வச்சு எல்லாம் அடி கிடி முடிச்சு தலைமாட்டுல வந்து துவா ஓதுற வரைக்கும் நடக்குது. சுத்தி இருக்கக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் குரானையும் ஹதீஸையும் தெரிந்தவர்கள், இங்கே துவா ஓதக்கூடாது என்பதை அறிந்தவர்கள், மார்க்கத்துக்கு முரணாகத்தான் இது நடைபெறுது என்பதை அறிந்த பல பேர் அங்கே அமர்ந்து மௌனிகளாக இருப்பதற்கான காரணம் என்ன?
அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாததை நாம சொல்றோம், அவங்க அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை சொன்னதை செய்யறாங்க, அதுக்காக நாம அமைதியா இருக்கிறோமா? அப்படி பிரச்சனை இல்லை. அப்படின்னா பிரச்சனை இல்லை. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்பா, தலைமாட்டுல உட்கார்ந்து பா வாத்தியா ஓதுன்னு சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒரு தடையும் கிடையாது. நம்ம நம்மளுடைய மனோ இச்சை அங்க எடுபடவே எடுபடாது. நேர் உல்டாவா இருக்குது. குர்ஆனையும் ஹதீஸையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதிலே பல்வேறு விதமான விதிவிலக்குகள், பல்வேறு விதமான விட்டுக் கொடுத்தல். மார்க்கத்துக்கு முரணா ஒண்ணு செய்ய கூட ஒண்ணு செய்ய, சரி இவன் நனைஞ்சாச்சு, இதுக்கு மேல போட்டு என்னதுக்கு முக்காடு அப்படின்ற அளவுக்கு நாம பேசியதை கடந்து செல்கின்றோம். நம்முடைய ஈமான் எந்த அளவுல இருக்குது? நாம் ஐந்து நேரம் சரியான முறையில் தொழுது அனைத்தையும் செயல்படுத்தும் பொழுது நம்முடைய ஒரு ஈமான்தாரியாக இருக்கிறோம். இதே ஈமான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த ஈமானை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்கிறோமா? அந்த ஈமானை சோதிப்பதற்கான ஒரு சூழல் வரும்பொழுது அதிலே நம்முடைய ஈமானிய உறுதியை நாம் வெளிப்படுத்துகின்றோமா? அல்லாஹ்வின் மீது சந்தேகம் இல்லாத நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக நாம் அப்படி அப்படியான ஒரு நம்பிக்கையில் நாம் இருப்போமே ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், அவர் நினைத்து பார்க்காத விதத்தில் அவர்களுக்கு உணவு அளிப்பான். உணவு வழங்குவதை பத்தி அல்லாஹ் சொல்றான், ரிஸ்க் வழங்குவதை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது அறியாத புறத்திலிருந்து அவன் உணவு வழங்குவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு அவனே போதுமானவன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட பிரார்த்தனை எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம். நெருப்பு குண்டத்துல தூக்கி போடும்போது என்ன சொன்னாங்க? ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். தெரியாதவர்கள் உண்டா? இந்த இந்த பிரார்த்தனை தெரியாதவர் நம்மில் இருக்கிறோமா? ஆனா இந்த பிரார்த்தனையின்படி, அதை சொன்ன அந்த கருத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா? ஹஸ்புன் அல்லாஹ், என் இறைவன் எனக்கு போதுமானவன், நிஅமல் வக்கீல், எனக்கு பாதுகாப்பதற்கு அவனே சிறந்தவன். இந்த இந்த விஷயங்களில் தான் நம்முடைய ஈமான் வெளிப்படும். தொழுகிறதுல, நோன்பு வைக்கிறதுல, இதெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. நாம எப்படி இருக்கோம்னா பாதிப்பு இல்லாத விஷயமா அதுல ஈமான் பொங்கி நிக்குது. ஏதாவது விமர்சனம் வந்துருமோ, அடுத்தவன் பேசிடுவானோ ஏசிடுவானோ, அதுல பல கவலைகள், பல பிரச்சனைகள், பல பயம் எல்லாம் உள்ளுக்கு வந்து வேணாம, எதுக்கு போட்டு பஞ்சாயத்து, எதுக்கு போட்டு பிரச்சனை? குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் நடைமுறைப்படுத்துவதற்காக நாம் இப்படியான ஒரு பலகீனமான ஈமான் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டுமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுக்கு மாற்றமாக நடக்குமே ஆனால் அங்கே பலமான ஈமான் கொண்ட ஒருவனாக நான் நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, உங்களுடைய கண்ணு முன்னாடி ஒண்ணு நடக்குது, ஒரு தீவ தீமையான பாவமான காரியம் நடக்குது, என்ன செய்யணும்?
பியதிஹி, உங்களுடைய கரத்தால் நீங்கள் தடுங்கள். ஃபைல்லம் யஸ்ததி, அது முடியலனா ஃபபி லிசானிஹி, உங்களுடைய நாவால் தடுங்கள். அதுவும் முடியலனா அதை விட்டாது வரணும் இல்ல. இதுக்கு கீழே ஈமானே இல்லைன்றாங்க. நம்ம அதுக்கு கீழே ஒரு பத்து படி வச்சிருக்கிறோம் நாமளா உருவாக்கி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது ரொம்ப ஆழமாக வைக்க வேண்டும். அவனை பற்றி நாம் தெளிவாக புரிய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வேத வசனங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், படியுங்கள். அவனுடைய பண்புகளை நாம் பார்த்தாலே தெரியும். அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குல்ல, அதை பார்க்கணும். அல்லாஹ் எப்பேற்பட்டவன், எவ்வளவு வல்லமை மிக்கவன், எவ்வளவு கருணையாளன், எவ்வளவு தண்டனையில் கொடுமையான கடுமையான தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டானவன் என்பதையும் அதிலே சேர்த்து சொல்லப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் அறிந்து நம்முடைய இறைவன் அகில உலகங்களை எல்லாம் படைத்து காத்து கொண்டிருக்கக்கூடியவன், அனைத்துக்கும் ஆற்றல் உடையவன். நான் நினைப்பதை விட அதை அதை தாண்டிய விஷயங்களை எனக்கு தருவதற்கு தகுதி படைத்தவன், ஆற்றல் உடையவன் என்பதையெல்லாம் நினைத்துக் கொண்டு அவன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை ஆழமாக பலமாக வைத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை கழிப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் அதே ஈமானோடு மரணத்தை சந்தித்து மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய ஒரு முதல் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.